Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
Sirkazhi அருகே பூம்புகார் காவிரி சங்கமத்தில் தை அமாவாசையை ஒட்டி ஆயிரக்கணக்கானோர் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து புனித நீராடி வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த பூம்புகாரில் காவிரி ஆறு கடலுடன் கலக்கும் காவிரி சங்கமத்தில் தை அமாவாசையை முன்னிட்டு ஆயிரக்கணக்கானோர் புனித நீராடி தங்கள் முன்னோர்களுக்கு பலிகர்ம பூஜைகளை செய்து வழிபட்டு வருகின்றனர். தை அமாவாசை தினத்தில் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் குடும்ப கஷ்டங்கள் நீங்கி முன்னோர்களின் அருளாசி கிடைக்கும் என்பதால் காவிரி சங்கமத்தில் அதிகாலை முதலே காய்கறிகள், கீரை வகைகள், பச்சரிசி, எள் வைத்து பூஜை செய்து தர்ப்பணம் கொடுத்து காவிரி சங்கமத்தில் புனித நீராடி வருகின்றனர். ஆடி, புரட்டாசி மற்றும் தை அமாவாசை நாட்களில் இந்த காவிரி சங்கமத்தில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து புனித நீராடி சென்று வருகின்றனர். பொதுமக்கள் வசதிக்காக சீர்காழி, மயிலாடுதுறை பகுதியிலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க.
வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.